ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Good morning. Good morning. Yes, நம்ம வந்து இப்போ எங்க கிளம்பிட்டோம்? கேப்ல ஃபங்க்ஷனுக்கு. ஏமா, ஸோ ஃபங்க்ஷனுக்கு வந்து கார்த்தி மாமா வீட்டுக்கு.
காத்து மாமா வீட்டுக்கு.
இந்த ரைட்டுப்பா, கார்த்தி மாமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஃபங்க்ஷனுக்கு தாத்தா வீட்டுக்கு. கார்த்தி மாமா வீடா? தாத்தா வீடுடா அம்மா. ஸோ நம்ம வந்து காலையிலே வந்து குளிச்சு ரெடி ஆகி நம்ம வந்து கேப்ல வந்து கிளம்பியாச்சு. போலாமா?
ஆ.
இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல வந்து நிறைய பேர் வர போறாங்க. நெத்திக்ஷா வந்து விளையாட போறோம். விளையாடுவியா? தாத்தா கூட மாமா கூட டிஸ்டர்ப் பண்ணாம விளையாடணும். Okay okay okay.
okay.
Yes, நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. அருள்மிகு வால்காட் பாண்டி ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயம். இன்னைக்கு வந்து இருபது கெடாய் வெட்டு வெட்டி ரெண்டாயிரம் பேருக்கு இன்னைக்கு நம்ம வந்து சாப்பாடு போட போறோம். எவ்வளோ சந்தோஷமான நாள்ல பார்க்கலாமா? பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கு. சாப்பாடுங்கெல்லாம் ரெடி, இதெல்லாம் ரெடி. வணக்கம்.
வணக்கம்.
இவர் தான் ஓனர் ஆஃப் the பாட்டி, பாட்டிக்கு ஓனர். என்னோட அப்பா, என்னோட அப்பா எங்க இருக்காரு? என்னோட அப்பா எங்க இருக்காரு? வணக்கம்.
வணக்கம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. என்ன உடைக்கலையா? உடைக்கணும்ல, உடைச்சல பிரிக்கணும்ல.
என்னப்பா என்ன உடைக்கணும்? கொடுங்க, உடைக்கலாம். அப்பாவோட சமையல் ரெடி ஆயிட்டு இருக்கு. கீழே இருக்கிறது போடுங்க, கீழே இருக்கிற பூ போடுங்க. ஆ, அந்த பூ போடுங்க, மணமா இருக்கும்.
அண்ணா மசாலா.
இஞ்சி பூண்டு போடுங்க.
வெங்காயம் வெங்காயம்
கறிக்கிறோம் சீக்கிரம்.
இவ்வளவுதானா? இருக்கிறது இவ்வளவுதானா?
இன்னும் வெட்டுறாங்க.
அது பச்சடிக்கு.
பச்சடிக்கு.
ஓ,
இவ்வளவுதானா? இருந்து விட்டுறாங்களா?
இல்ல இல்ல பச்சடிக்கு அது.
இது இவ்வளவுதான். பெருங்காயத்தூள், கரம் மசாலா.
அண்ணன்ல பறக்குது.
ம், கரம் மசாலா.
கொடுப்பா.
ஊத்து கழுதிய.
அது ஃபுல்லா ஹீட் ஆயிடுச்சுல. இதுக்கெல்லாம் காரணம் இவர்தான், இவர்தான், இவர் பண்றதுதான். எல்லாத்துக்கும் காரணம் இவர்தான். என்னோட செல்ல தம்பி.
இந்த ஏன்னா இந்த பாத்திரம் வேணுமா? அண்ணா அண்ணா அண்ணா, அந்த தண்ணியை ஊத்திட்டு அந்த பாத்திரத்தை கொடுங்களேன். ஆ, அதை ஊத்திட்டு பாத்திரத்தை கொடுங்களேன்.
சாப்பிட்டேடா காலையில. ஏய், இது இப்ப போடக்கூடாதுடா. இஞ்சி பூண்டு போடணும்டா. இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு.
மொத்தமா அவ்வளவுதானா?
பொங்கல் வச்சாச்சு, கெடா வெட்டியாச்சு. என்னாச்சு தங்கம்?
கார்த்தி கார்த்தி
வண்டியில இருக்குமா, மறந்துட்டேன்.
கிட்ட பாக்கி பக்கமா.
ஓனா கொஞ்சம் அம்மா, நாங்க கொஞ்சம் ஜியோ. என்னோட மேக்கப்ல போயிடுச்சு. செம்ம ஹீட்டு. அங்கேயும் வேலை செஞ்சு இங்கேயும் வேலை செஞ்சு.
நானே ಹೇಳ್ತೀನಿ, ಮೇಕಪ್ ಎತ್ತಿ ಆಳ್ಕ ಬರಪಕ್ಕ ಕುಡಬಾಕ್ಯೋ ಎಲ್ಲಾದ್ರು ಕೇಳು.
கூடமாக்கந்திர லப்பர் பண்ணி கொடுத்தியா?
ನಂದಿಲ್ಲ ಇಲ್ಲವಾ, ನಾನ್ ನಾಯ್ಕ ಮಲ್ಲವಾ ಅದ್ರಲ್ಲಿ ಇಲ್ಲ.
பரவாயில்ல விடுமா. பண்ணியாச்சு. இப்ப அலங்காரம் போயிட்டு இருக்கு. அபிஷேகம் முடிஞ்சுது. அம்மா என்ன பண்றம்மா?
புளி கரைக்கிற.
என்னம்மா பண்ண போற? நீ பெரிய புலியாம்மா?
நான் பெரிய புளி இல்ல, எல்லாருக்கும் புளி வேணும்ல.
எல்லாருக்கும் சேர்ந்து புளி கரைக்கிறியாம்மா?
கண்ணே தண்ணி கொண்டு வரட்டாங்க. சரி குடி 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 குடி.
அவன் இப்பதான் டீயே குடிக்கிறான். டீ குடிக்க கூட விட மாட்டேன்றாங்க அவனை. பாப்பா அதுக்குள்ள ட்ரெஸ் மாத்திட்டா. டேய் மொட்டை பாஸ்,
ಹಂಗೆ ಇಲ್ಲಿ ಗಮನ ಹಾಕ್ಬಾರ್ದು. நல்ல தண்ணி.
டேய் ஆமா வாடா டேய். என்ன தண்ணி?
இங்க வா தங்க, ரெண்டு ஜக்கில் கொண்டு வா.
போய் க கடல் தண்ணி மட்டும்தான் வேணும். அது நடுக்கடல் தண்ணி தான் வேணும். போய் எடுத்துட்டு வாப்போ.
ரெண்டு ஜக்கில் கொண்டு வந்து.
ஹாய் சொல்லிடு என்னோட யூடியூப் வீடியோக்கு. ஹாய்.
எத்தனை நாய் சொல்லுவீங்க வந்தா புடிச்சு.
Yes, time one o'clock ஆயிடுச்சு. சார் என்னோட பிளாகுக்கு ஹாய் சொல்லிடுங்க சார். ஸோ என்னோட சார் வந்திருக்காங்க, என்னோட டைரக்டர் சார். யாரோட ஃபோனு? சைலண்ட் போடுங்க.
ஹாய்.
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ சார் வந்து கனெக்ட் பண்ணிட்டாங்க. சாரும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. சார் வணக்கம்.
யா, வணக்கம்.
என்னோட வியூவர்ஸ்க்கும் ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய் வியூவர்ஸ். இன்னைக்கு வந்து எங்களது கதாநாயகி ஹேமாவை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். அது இந்த இடத்துல சந்திப்பது இன்னும் சந்தோஷம்.
சந்தோஷம்
இன்னைக்கு வந்து எங்களுடைய தயாரிப்பாளர் சின்ன பேரா தனசேகரன் சார் அவங்க அவங்களுடைய கோயில் திருவிழா இன்னைக்கு வந்து இருபது ஆடுகள் வெட்டி ரெண்டாயிரம் பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து சமையல் போடுறாங்க.
அப்பா.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பாருங்கள். ஹேமா அவருடைய சேனலை வந்து இன்னும் டெவலப் பண்ணணும். ஸோ வெரி குட் ஆர்டிஸ்ட்டு, சின்சியஸான ஆர்டிஸ்ட்டு. எப்படி சொல்கிறது, உழைப்பு, அதாவது கடமை கண்ணி கட்டுப்பாடு, உண்மை, உழைப்பு, உயர்வு, இது மட்டும்தான் தாரக மந்திரம். ஸோ சந்தோஷம், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. Thank you so much sir. Thank you thank you.
Thank you, thank you, thank you.
Hero sir வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்க?
ப ப ப ப ப ப ப.
டேய் ஸோ என்னோட அப்பாவும் அம்மாவும் பாக்குறீங்களா? இவங்க தான் போயிட்டாங்க. இவர் அப்பா, அவங்க வந்து அம்மா. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்துட்டாங்க. அங்க பாருங்க, சாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மா அங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் ஒரு சூப்பரான சாரீ அண்ட் பட்டு வேட்டி ஷர்ட் நான் வாங்கியிருக்கேன். அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம வந்து நம்ம கார்லேயே விட்டுட்டோம். ஸோ டிரைவர் வந்துட்டு கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து நம்ம வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லஞ்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட அம்மா பாருங்க, நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அம்மா என்ன பண்ற? ஸோ எல்லாரும் நிறைய பேர் எல்லா வேலையும் கலந்து செய்றாங்க. எல்லாரும் ஒரு ஃபேமிலியா வேலை செய்றாங்க. என்ன பண்றீங்கோ?
இப்போ ரெக்கார்டு போடுறேன்.
ம் சூப்பர்.
ரெக்கார்டத்தில் இதை எடுத்துகிட்டு ஓகே. இது வந்து கோப்ரா கேமரா.
ம்
இதை அப்பப்போ சும்மா எடுப்போம். ஆனால் மெயின் கேமரா இதுதாங்க மெயின் கேமரா. அதனால அதெல்லாம் ஆ இதுதான் மெயின் கேமராமேன்.
இதுதான் மெயின் கேமராமேன்.
நாங்கள் ஜஸ்ட்டு இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
சாப்பாடு ரெடி.
எட்டு எட்டு.
சுத்தி சுத்தி நமக்கு தான் வேலை இல்ல. ஸோ எல்லாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஏய், இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சானா யாரும்
இந்த இரு, நில்லு, இல்ல மடுகு மாமனுக்கு வை. அம்மா கொஞ்சம் வச்சுட்டு வா. பாப்புக்குட்டி வந்து உப்பு வைக்கிறாங்க. இங்க இல்லைனாடி மாமாக்கெல்லாம் கொஞ்சம் தான் இருக்கு. இங்க வாடா, கொஞ்சம் வச்சுக்கோங்க. ம் வச்சுட்டியா? ம் சூப்பர். Done done done. சரி வைங்க வைங்க, கொஞ்சம் கொஞ்சமா வைங்க. ஏன் பொண்ணு நானும் பரிமாற போயிட்டேன். ஏ பந்திக்கு வந்தாச்சு தம்பி. ஹாய். என்னதான் இருந்தாலும் சோறு முக்கியம் இல்ல? எங்களுக்கு சோறு தான் முக்கியம்.
தம்பி ஹாய் சொல்லிட்டோம்.
அவ்வளோதான்டே.
சாமி
நீ கொடு சாமி.
வா கொஞ்சம்.
அவர் கையில் போட்டுட்டு தொட்டு முக்கிட்டு
சந்தோஷம் சந்தோஷம்.
அத்துப்பா அத்துப்பா
நேத்தியோட நேத்தியோட.
பாப்பா பித்துமுக்கு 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 தாத்தக்கால் அவ கால் தொட்டு முக்கு.
நல்லா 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 நல்லா.
நான் காரே விட்டுட்டேங்க பைக்ல. சரி அவர் சவாரி போகுதுன்ட்டு.
எங்களால முடிஞ்சது, எங்களால முடிஞ்சது,
சந்தன சந்தன கொடு, அம்மன் தான் கொடு.
என்னால முடிஞ்சது,
அப்பன் தாட் மடிக்க.
எங்களால முடிஞ்சது. உங்க விருந்துக்கு
நீ எங்க பழக்காது, நாங்க விருந்து போனோம்.
பாப்பாக்கு வச்சுடுங்க.
ஒரு ஐநூறு வச்சு விடு.
பாப்பாக்கு ஆ, ஆ, ஆமா. அப்புறம் பாப்பாக்கு கொடுங்க.
காலில் விழுந்ததுக்கு எங்களால் முடிஞ்சது.
என்னப்பா பாருங்கப்பா, உங்க ஆசீர்வாதம் தான் வேணும். ஏய்! அவன் உண்டியில போறதுக்கு வேணும். அது ஐநூறு ரூபாயா பத்து ரூபாயா தெரியாது,
பை கொட்டுடு பாப்பா, பை கொட்டு. செல்லு கை மடிக்க. நீ மடிக்கணும் உண்டில கட்ட. அட நீ மம்மி கிட்ட கொடுக்கணும், என்கிட்ட கொடுக்க கூடாது. மம்மி கிட்ட கொடு, மம்மி கிட்ட கொடு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்குமா?
இது இது மட்டும் இது மட்டும்
அருமை அருமை.
எட்டு கட்டுமா.
எட்டு முழம் நாற்பத்தி ரெண்டு சைஸ். யாருக்கு எடுத்த? யாருக்கு பிறந்த நாள்?
அந்த கட்டப்பையில வச்சுக்கோங்க மாமா.
ஆஹா, இவர் சட்டை சைஸ் தெரியாது. நான் எங்க மேனேஜருக்கு பிறந்த நாள், உங்க சட்டை சைஸ் என்ன அப்படின்னு கேட்டேன்.
ஆ, அந்த கட்டப்பையில வச்சுக்கோங்க. கண்ணே கட்டப்பை.
பாப்பா இல்லப்பா வணக்கம்.
சரியா?
தனியா போடலாமா?
அம்மா வரேங்க.
ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா வரேங்க.
ஆ, போயிட்டாங்க.